இந்த கோடை காலத்துல இந்த உஷ்ணத்துல இருந்து பாதுகாத்து எந்த நோய் நொடியும் இல்லாம ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியோட இருக்கிறதுக்கு இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கான அந்த கிரக தாக்கங்கள் எப்படி இருக்கு அப்படின்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க மேம்.
பன்னிரெண்டு ராசிக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பானகம், அதான் முதல் வரப்பிரசாதம். மேஷ ராசியில பிறந்திருக்காங்க, ரிஷப ராசியில பிறந்திருக்காங்கன்னா அவங்களுடைய உணவுல கரெக்டா வந்து பார்த்தீங்கன்னா பானகத்தை அதிகமாக எடுத்துக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். சிம்மம், கன்னி கண்டிப்பா பலரசங்கள் தான். அதுல மெயினா அவங்க எடுத்துக்க வேண்டிய பலரசம்ன்றது மாதுளம். மாதுளை சாறை பிளெயினா எடுத்து குடிக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். கும்பம், மீனம் கரும்பு சாறு தான். எப்பெல்லாம் முடியுதோ கரும்பு சாறு குடிக்கிறது மிகப்பெரிய ஒரு ரெஃப்ரெஷ். உங்க இஷ்டப்படி ஜாலியா என்ன வேணுமோ சாப்பிடுங்க. இந்த ரெண்டு மாசத்துக்கு மட்டும் வயிறை காய போடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ காய போடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ ஆரோக்கியம் மேன்மைப்படும்.
இந்த கோடை காலத்துல ஒவ்வொரு ராசியினரும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் தங்களை வந்து தற்காத்துக்க அந்த உஷ்ணத்துல இருந்து பாதுகாத்து எந்த நோய் நொடியும் இல்லாம ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியோட இருக்கிறதுக்கு எந்தெந்த மாதிரியான வழிமுறைகளை கையாளலாம், எந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கலாம், இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கான அந்த கிரக தாக்கங்கள் எப்படி இருக்கு அப்படின்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க மேம்.
கண்டிப்பா அதாவது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கோடை காலத்துக்கான பாதுகாப்பு அப்படின்றது வந்து புதிய விஷயமா இருக்கு. ஏன்னா மே மாசம் நான்காம் தேதி அக்னி நட்சத்திரம் தொடங்குது. மே மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் உஷ்ணமான, ஏன் இந்த வருஷம் வந்து வரலாறு காணாத உஷ்ணம் அதிகமாக இருக்கும். அதோட தாக்கத்தை ஏப்ரல் மாதத்துலேருந்தே எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கோம் அதோட தாக்கம். ஸோ அந்த வெயிலுடைய தாக்கத்தை குறைக்கணும் அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா வெயில் அப்படி சூரியன் அப்படின்னு சொல்லும் போதே நவகிரகத்தில் சூரியன் தான் தலைமை கிரகம். ஸோ இந்த காலகட்டம் அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசி வரைக்கும் பயணிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த வெயில் காலத்தோட உச்சகட்டம். மிதுனத்துல ராசிக்குள்ள போயிட்டான்னா காத்தடிக்க ஆரம்பிச்சிடும். ஓகே, அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த மேஷமும் ரிஷபமும் சொல்லக்கூடியதை வசந்த ருதுன்னு நம்ம சொல்லுவோம். அதே நேரத்தில் உச்சிக்கால வெயிலும் அதுதான். ஏன்னா நவகிரகத்துல சூரிய பகவான் உச்சமடைகிற ராசி அப்படின்னா மேஷம். அப்போ பன்னிரெண்டு ராசிக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பானகம், அதான் முதல் வரப்பிரசாதம். மேஷ ராசியில பிறந்திருக்காங்க, ரிஷப ராசியில பிறந்திருக்காங்கன்னா அவங்களுடைய உணவுல கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பானகத்தை அதிகமாக எடுத்துக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். பானகம்ன்றது ஒன்றும் இல்லை, தண்ணியில் கொஞ்சம் வெல்லம், சுக்கு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வச்சு குடிக்கிறது தான் பானகம். நரசிம்மருக்கு நம்ம வைப்போம் பாருங்க, அதுதான் பானகம். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் அதில் போட்டுட்டு அதை குடிக்கும் போது மேஷ ரிஷபத்துக்கு இந்த வெயிலுக்கு, இந்த உஷ்ணகட்டமான வெயிலுக்கு விடுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மிதுனம், கடகம். மெயினான அவங்க குடிக்க வேண்டியது மோர் தான்.
மோர், அந்த மோரில் வந்து கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகா, அதில் என்னென்ன மசாலா போடுறீங்க போடுங்க. ஆனால் கடையில் வாங்கி குடிச்சிடாதீங்க. வீட்டில் தயிரை செஞ்சு அந்த தயிரில் மோரை செஞ்சு குடிங்க. இந்த வெயிலுக்கு மிதுன ராசிக்கு மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது சிம்மம், கன்னி. கண்டிப்பாக பழரசங்கள் தான். அதில் மெயினாக அவங்க எடுத்துக்க வேண்டிய பழரசம்ன்றது மாதுளம். நிறைய பேர் வந்து மாதுளத்தில் வந்து சர்க்கரையெல்லாம் போட்டு குடிக்கிறாங்க. அது தப்புங்க. ஒரு பழத்தில் வந்து நீங்கள் ஒரு இனிப்பை சேர்த்துட்டிங்கன்னா அந்த பழம் அங்கே செத்து போயிடும். பழத்தை எடுத்து அந்த மாதுளை வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே ஓடை மட்டும்தான் போடுவாங்க. அந்த உள்ளே இருக்கிறத எல்லாத்தையும் போட்டுருவாங்க. அது கசப்புன்னு நம்ம நீக்கிறது எல்லாமே வந்து நம்மளுக்கு சத்து. எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி அதை வடிகட்டி, எங்கள் வீட்டில் வடிகட்ட மாட்டோம், அப்படியே தான் குடிச்சிடுவோம். வடிகட்டி குடிக்கிறவங்க குடிங்க. குழந்தைங்க சிலர் அடம் பிடிப்பாங்க, கசக்குது குடிக்க முடியாதுன்ட்டு. ஸோ மாதுளை சாறை பிளெயினாக எடுத்து குடிக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அடுத்தது துலாமு, விருச்சகம். இவங்க செய்ய வேண்டியது அதிகமான தயிர் எடுத்துக்கணும். அவங்க சாப்பாட்லேயோ சரி, இல்லைன்னா தயிரோ இல்லை லஸ்ஸியோ, சுகரை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, லஸ்ஸியோ அது எடுத்துக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அடுத்து துலாம், மகரம். இவங்க கண்டிப்பாக எடுக்க வேண்டியது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல ரசங்கள் தான் இவங்களுக்கு வரும். ஆனால் கனிகளை உண்றது, அதுலேயும் மெயினாக வந்து கிரேப்ஸு, அந்த தனுசுக்கும் மகரத்துக்கும். ஏன்னா மகரத்துக்கு அதிபதி வந்து சனி பகவான், தனுசுக்கு அதிபதி வந்து குரு பகவான். அந்த கிரீன் கிரேப்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா கொட்டை இருக்கக்கூடிய திராட்சை, அந்த திராட்சைகள் எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி தரும். அதே போல் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கிறது பொது பலன்தான். ஜாதகத்தில் அந்த இடத்துல ராகுவோ இல்லைன்னா ஆறாம் அதிபதியோ இருந்துச்சுன்னா இந்த ரசங்கள் வந்து ஜுரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது நம்ம சொல்றது பொது பலன்றனால மேலோட்டமாக வாரத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லைன்னா ரொம்ப ஹீட்னஸ் அதிகமாயிடுச்சுன்னா கொஞ்சம் எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும். அடுத்தது கும்பம், மீனம். கரும்பு சாறு தான். எப்பெல்லாம் முடியுதோ கரும்பு சாறு குடிக்கிறது மிகப்பெரிய ஒரு ரெஃப்ரெஷ். ஏன்னா சனி பகவான் மீனத்தில் உட்காந்துருக்காரு, ராகு பகவான் கும்பத்துக்கு வரப்போறாரு. உடம்ப வந்து பார்த்தீங்கன்னா படுத்தி எடுத்துரும். ஸோ கண்டிப்பாக அவங்க எடுத்துக்க வேண்டிய ஒரே ரெமெடி கரும்பு சாறு. ஸோ இந்த உணவுகள் வந்து இவங்க மட்டும் தான் சாப்பிடணுமா, ராசியே தெரியாது எனக்கு அப்படின்னா இன்னைக்கு மேஷ ராசிங்களா, அப்போ பானகம் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு இன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரம், அப்போ சந்திரன் மேஷத்துல இருப்பாரு, பானகம் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரமா, அப்போ மோர் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி டைம்ஸுக்கு, ஏன்னா இருவ ஒரு மாசத்துல இருபத்தேழு நட்சத்திரமும் வந்துடும், பன்னெண்டு ராசியும் வந்துடும். அப்போ அந்த காலகட்டத்துக்கு ஏற்றபடியான உணவுகளும் ஒரு மனுஷன் எடுத்துக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும்.
கோடைக்கால உணவுகள் பத்தி சொன்னீங்க. அதே கோடை காலத்துல வந்து உஷ்ணம் அதிகரிக்க அதிகரிக்க உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்களும் அதிகரிச்சுட்டே இருக்கும் மேம். அதுல குறிப்பா சொல்லணும்னா இந்த அம்மை நோய் தாக்கம் வந்து அதிகமாவே இருக்கும். இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்கள்ல இந்த மாதிரி உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோயால பாதிக்கப்பட போற ராசிகள் என்னென்ன மேம்?
அதிகமாக பாதிக்கப்பட போகிறவங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேஷம், கடகம், சிம்மம், மீனம், கும்பம், இந்த ஐந்து ராசிகள். அதாவது கும்பம், மீனம், மேஷம், கடகம், சிம்மம் இவங்க தான் வந்து இதில் கொஞ்சம் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். உணவு முறையை சரி பண்ணிக்கிட்டாக்கா எல்லாமே சரியாகும். இப்போ வெயில் காலம் வந்துருச்சுன்னா அதுக்கேற்றபடி கொஞ்சம் மாமிசத்தை குறைச்சிக்க வேண்டியதுதான். மாமிசம் சாப்பிட்றவங்களா இருந்தால் மாமிசத்தை குறைச்சிருங்க. வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா அதுலேயே ஹீட்னஸை குறைக்கிற மாதிரியான உணவுகள் எடுத்துக்கோங்க. வெறும் தயிரை சாப்பிட்டாலும் ஹீட்டு தான். ஒரு சில ஒரு சிலர் வெறும் தயிரை சாப்பிட்டு உஷ்ணக்கட்டிகள் வந்தவங்களாம் இருக்காங்க. அதுக்கு தான் ஜாதகத்தை பாருங்கன்னு நம்ம சொன்னது. ஸோ உணவு பழக்க வழக்கத்தை கொஞ்சம் கம்மி விட்டு நிறைய லிக்விடாக எடுத்துக்கோங்க, அது ரொம்ப சிறப்பு. அதே போல் இந்த காலகட்டத்துக்கு வந்து அரிசியை தவிர்த்துட்டு கூழ், கேழ்வரகு கூழ், கேப்பக்கூழ், இந்த மாதிரி கூழ் வகைகள்லாம் எடுத்துக்கிறது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி தரும். ஆனால் இந்த கூழுன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா கேழ்வரகு வந்து ராகு, யார் யார் ஜாதகத்துலலாம் ராகு தசை ராகு புத்தி நடக்குதோ அவங்க இதை அவாய்ட் பண்ணிடுங்க. ராகு தசை இல்லாதவங்க பொதுவாக இந்த கூழை எடுத்துக்கோங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாயை கட்டக்கூடிய எந்த முன்னெச்சரிக்கையும் நான் செய்ய மாட்டேன், ஆனால் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஆன்மீக பரிகாரங்கள் இருந்தால் நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க.
அது எப்படி ஜுரம் வந்துட்டதுக்கப்புறம் நான் மாத்திரை போட மாட்டேன்னா அது எப்படி சரியாக இருக்கும் சொல்லுங்கள்? ஜுரத்தை வர வச்சுட்டீங்க, அடுத்து என்ன செய்யலாம்? ஜுரம் வரத்துக்கு முன்னாடி எப்படி பாதுகாத்துக்கலாம்னு வேணால் யோசிக்கலாம். அப்போ என்ன செய்யலாம்? உணவு பழக்க வழக்கத்தை கம்மி பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ இந்த வெயிலில் சாப்பாட்டை குறைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இன்னும் ரெண்டு மாதம் தானே, அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டப்படி ஜாலியாக என்ன வேணுமோ சாப்பிடுங்க. இந்த ரெண்டு மாதத்துக்கு மட்டும் வயிறை காய போடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ காய போடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ ஆரோக்கியம் மேன்மைப்படும். அதே நேரத்தில் இந்த நேரத்தில் வந்து சொன்ன மாதிரி இந்த உணவுகள் எடுத்துக்கலாம். அவாய்ட் பண்ண, அதாவது சிலருக்கு தெரியும் நம்ம இது சாப்பிட்டா அலர்ஜியாகவும் தெரியும், தெரிஞ்சே சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மே மாதம் பதிமூணாம் தேதி ராகு கேது பயிற்சி, சூரியன் மேஷத்தில் நிற்க ராகு பகவான் பாதகஸ்தானத்தில் நின்று சூரியனை பார்க்க போறாரு. அப்போது இந்த வருடம் வரக்கூடிய நோய் தாக்கம் வந்து நான் மருந்து போட்டுட்டேன் ஜுரம் சரியாயிடுச்சுனாலும் அதோட தாக்கம் வந்து எப்படியும் ஆறு மாதத்துக்கு இருக்கும். ஏன்னா ராகு வந்து வச்சு செய்யக்கூடிய ஒரு பிளானட்டு. ஸோ அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும்.
இந்த உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய் குறித்தும் இந்த கோடைகால குறித்தும் நிறைய விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.